அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட சீக்கிரமாக ஒரு ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசியம் சம்மந்தப்பட்ட ஒரு வசிய எந்திரத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வசிய எந்திரம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலான பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான ஒரு வசிய எந்திரம் இது. இந்த இயந்திரத்தை எப்படி பயன்படுத்துறது, இதற்குண்டான முறைகள் என்ன, இதெல்லாம் நான் இந்த பதிவில் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வரைஞ்சி காமிக்க போகிற எந்திரத்தை நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரைங்க, பொறுமையாக வரைங்க. அடித்தல் திருத்தம்லாம் இருக்கக்கூடாது. கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும், வேறு எதுலேயும் இருக்கக்கூடாது. கவனச்சிதறிவு ஏற்படக்கூடாது. கவனச்சிதறிவு ஏற்படக்கூடாது. ஃபோனில் பேசுறது, மற்றவங்ககிட்ட பேசுறது, வேறு ஏதோ ஒரு நினைப்பில் பண்ணுறது, இதெல்லாம் பலன் தராது. முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இது காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. ஒயிட் கலர் பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. பிளாக் கலர் பேனாவோ ப்ளூவோ ரெட்டோ உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்திக்கலாம். முதல்ல ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க இந்த மாதிரி. இந்த எந்திரத்தை வரைஞ்சி முடிச்சப்பறம் இதை நான் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். அகையில் பொறுமையாக வீடியோ பாருங்கள். இது வந்து ஆண் பெண் வசியத்திற்குரிய ஒரு அற்புதமான வசிய முறை. ஒரு ஆண் ஒரு பெண்ணையும் ஒரு பெண் ஒரு ஆணையும் வசியம் செய்து தரக்கூடியது. பிரிந்த நபர்களை ஒன்று சேர்க்கக்கூடியது. கணவனோ மனைவியோ காதலனோ காதலியோ அவங்க பிரிஞ்சிருக்காங்கனாக்கா அவங்கள ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பழமையான வசிய முறை. இதை வந்து நான் ஃபில் பண்ணுற மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். முதல்ல 6 கட்டங்கள் 9 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சப்பறம் இங்கே நம்பர் போடுங்க, 786. போட்டு முடிச்சப்பறம் முதல்ல இந்த இடத்துல நீங்கள் நம்பர் போடணும், 90 90. எல்லாமே கிராஸாக போடணுங்க, ஸ்ட்ரெயிட்டாக போடாதீங்க, கிராஸாக போடணும். இங்கே வந்து 91 போடுங்க. இங்கே 90, இங்கே 91, இங்கே வந்து 92, இங்கே வந்து 93, இங்கே வந்து 1 போடுங்க, இங்கே வந்து 50 போடுங்க, இங்கே வந்து 70 போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் 2 கட்டங்கள், இடதுகை பக்கம் வலதுகை பக்கம் 2 கட்டங்கள் காலியாக இருக்குது. இந்த காலியாக இருக்கிற இடத்துல என்ன நிரப்பணும் அப்படிங்கிறத நீங்கள் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். சில பேர் வீடியோவை ஸ்கிப் பண்ணி போயிடுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் வீடியோவை ரிவர்ஸ் பண்ணுறது ஃபார்வர்ட் பண்ணுறது இதையே இந்த மாதிரியெல்லாம் பண்ணால் வேலைக்கு ஆகாது. சொல்கிறத கரெக்டாக செஞ்சு முடிங்க. சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டு செஞ்சு முடிச்சிங்கனாக்கா ரிசல்ட் கிடைக்கும். இப்போ 2 கட்டங்கள் இருக்குது. இந்த கட்டத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா 60ன்னு அப்படின்னு போடுங்க. 60 போட்டு கீழே ஒரு கோடு போட்டு உங்கள் பேர் போடுங்க. உங்கள் பெயர் 60 போட்டு கீழே ஒரு கோடு போட்டு அதுக்கு கீழே உங்கள் பேர் போடுங்க. இங்கே 80 போடுங்க. 80 போட்டு கீழே ஒரு கோடு போட்டு நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடுங்க. நான் எழுதுறது உங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் சொல்லிடுறேன். நீங்கள் விரும்பும் நபரின் பெயர், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. யார் இந்த வசிய முறையை கையாளுறாங்களோ அவங்களுடைய பேர் இங்கே வரணும். 60 போட்டு கீழே கோடு போட்டு அது கீழே அவங்க பேர் வரணும். நீங்கள் யாருக்காக பண்ணுறீங்களோ, நீங்கள் யாரை வசியம் பண்ண நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பேர் வந்து 80 போட்டு கீழே ஒரு கோடு போட்டு அவர்களுடைய பேர் போடணும். இல்லை அம்மா பெயர் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அம்மா பேர் இது வந்து பவர்ஃபுல்லான எந்திரங்கிறதுனால அம்மா பேர் சேர்க்க வேண்டாம். இப்படி எழுதி முடிச்சப்புறம் இதற்கு உரிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம். இது வந்து காலை நேரத்தில் 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே பண்ணி முடிச்சிடுங்க. கொஞ்சம் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிவிடுங்க. பண்ணி முடிச்சப்பறம் சில பேருக்கு நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கும், சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பண்ணி முடிச்சப்பறம் நல்லா மடிச்சுக்கோங்க, சின்னதாக மடிச்சுக்கோங்க. இதை மடித்து முடிச்சப்பறம் இதை வந்து நீங்கள் ஓடுற தண்ணியில் போடணுங்க. உங்கள் ஊர் பக்கத்தில் ஆறு ஏதாவது இருந்தனாக்கா ஓடுற தண்ணியில் போடலாம். அப்படி இல்லாதவங்க குளத்துலேயோ அல்லது கிணத்துலையோ போடலாம். எதுவுமே இல்லாதவங்க இதை வந்து நல்லா டேப் போட்டு சுற்றிருங்க அல்லது நூலால் சுற்றிருங்க. எங்கேயாவது புதைச்சிருங்க. கொஞ்சம் ஒரு ஒரு 2-3 இன்ச்சு பள்ளத்துக்கு கையால் மண்ணை விலக்கி அதுக்குள்ளார வச்சு மண்ணால் மூடிடுங்க. மூடி இப்படி பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக இதற்குண்டான ரிசல்ட் கிடைக்கும். ஃபோர்த் ஆப்ஷன் தான் அது. இரண்டாவது, முதல்ல ஆறு, அப்படி இல்லைனாக்கா குளம் அல்லது கிணறு. கோயில் குளங்களெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. ஒரு கல்லில் கட்டி போடுங்க, அப்போ தான் உள்ளே போகும். எதுவுமே இல்லாதவங்க இதை புதைக்கலாம். சுத்தமான இடமா பார்த்து புதைக்கலாம். சில பேருக்கு வெளியே போக முடியாத சூழ்நிலையில் கூட இருப்பாங்க. அவங்களாம் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற பூந்தொட்டிலையோ அல்லது வீட்டு வாசல் இருக்கிற தோட்டத்துலேயோ புதைக்கலாம். ஒரு முறை ட்ரை பண்ணிப்பாங்க, நல்ல ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான பலர் வெற்றி கண்ட வசிய முறை இது. ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இது நண்பர்களுக்காக அல்லது உறவினர்களுக்காக கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. பிரிந்த நபர்களை ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை.
ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைப்பது உறுதி. சேனல்லே இருங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.